நம்ம பூர்வீக வீட்டு கிரக பிரவேசத்துக்கு உன்னை ஒதுக்கி வச்சுட்டு செய்யணும்னு பிரசாத் அண்ணன் நினைக்கிறாருன்னு.
ஏமா, இதை சொல்றதுக்கு ஏமா இவ்வளவு தயக்கம்? நான் கூட எதுவும் புதுசா ஒரு வெடியை தூக்கி போட போறீங்கன்னு பயந்துட்டு இருந்தேன். இது எங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தானம்மா, ஏற்கனவே நம்ம வீட்டுல நடந்திருக்கே.
இல்லண்ணே, இந்த தடவை அப்படி நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நேத்து நாங்க எல்லாருமே பிரசாத் அண்ணனை பார்த்து பேசணும்.
தேவையில்லாத வேலைதாம்மா. நீங்க இது விஷயமா பேச போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா போவேணான்னு சொல்லியிருப்பேன்.
நீ அப்படி சொல்லுவேன்றதுனால தானே நாங்க உன்கிட்ட சொல்லல.
சரிம்மா, போய் அண்ணன் கிட்ட என்ன சொன்னீங்க?
நம்ம குடும்பம் முழுக்க ஒன்னா கூடி நிக்கிற விசேஷத்துல கோபி அண்ணனை மட்டும் ஒதுக்குறது நியாயம் இல்ல. அதனால கோபி அண்ணனையும் இந்த விசேஷத்துக்கு கண்டிப்பா கூப்பிடணும்னு நாங்க சொல்லிட்டு வந்திருக்கோம்.
சரி, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்லியிருப்பாரு? கோபி மட்டும் வரக்கூடாது, கோபியை தவிர மிச்சம் எல்லாரும் வரணும்னு சொல்லியிருப்பாரு, அதானே?
கோபி அண்ணன் வரணும்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்துக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாருன்னு.
என்ன சொல்றீங்க? இவ்வளவு வெளிப்படையாவா சொன்னாரு? இங்க பாருங்க, அவரு அப்படி சொன்னாரா இல்ல நீங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இங்க பாருங்க, பேசின பேச்ச தப்பா புரிஞ்சுட்டு நீங்களா ஏதாவது சொல்லிட்டு தெரியாதீங்க. அப்புறம் நீங்க சொல்றதை வச்சு பெரிய சண்டையாயிடும்.
அண்ணி, அங்க அவர் சொன்ன அதே வார்த்தையை தான் நாங்க இங்க சொல்றோம். நீங்க எல்லாரும் வரணும்னு நான் நினைக்கிறேன், கோபி வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ தீர்மானம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாரு.
இங்க பாருங்கம்மா, அண்ணன் என்ன சொன்னாருங்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க அண்ணன் கிட்ட என்ன சொன்னீங்க?
கோபி அண்ணனை ஒதுக்கி வச்சுட்டு இந்த விசேஷத்தை நடத்துனீங்கன்னா நாங்களும் இந்த விசேஷத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டோம்.
ஏன் காமு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இப்படியா போய் அவர்கிட்ட பேசுவீங்க? அவர் சாதாரணமா பேசினாலே கோவப்பட்டு குதிக்கிறாளு, இப்படி மிரட்டுற மாதிரி பேசினா அவர் சும்மா இருப்பாரா?
மிரட்டுற மாதிரிலாம் பேசல, நீ சாதாரணமா தான் பேசணும். ஆனா அவர் ஒரே பிடியா கோபி அண்ணன் வரவே கூடாதுன்னு தீர்மானமா இருக்காரு.
ஆமா, நீ போன தடவை கோபி அண்ணன் வரலன்னதும் மத்தவங்க வரணும்னு நினைச்சவரு இந்த முறை கோபி அண்ணன் வரணும்னு நினைக்கிறவங்க யாருமே இந்த விசேஷத்துக்கு வர வேண்டான்ற அளவுக்கு பேசிட்டாரு.
அவர் பேசுனதுக்கு நீங்க என்னம்மா சொன்னீங்க?
வேற என்னென்ன சொல்ல முடியும்? பேசாம கேட்டுட்டு தான் வந்துட்டோம்.
சரி, இப்ப எல்லாரும் என்ன பண்றதா இருக்கீங்க?
உன்னை ஒதுக்கிட்டு அண்ணன் நடத்துற விசேஷத்துக்கு நாங்க யாரும் போறதில்லன்னு தீர்மானிச்சிட்டோம்.
மகேஷ், நீ அப்படி சொல்ற?
நான் தான் நீ சொல்றேன், கோபி அண்ணன் வராத கிரகப்பிரவேசத்துக்கு நாங்க யாரும் போக போறது இல்ல. இந்த முடிவை அண்ணன் கிட்ட சொல்லிட்டு போறதுக்காக தான் நாங்க எல்லாரும் இங்க வந்தோம்.
இங்க பாருங்கம்மா, நீங்களா ஒரு முடிவுக்கு வராதீங்க. இத பத்தி அப்பா கிட்ட முதல்ல பேசுனீங்களா?
பேசிட்டோன்னே. அப்பாவும் அம்மாவும் கிரகப்பிரவேசத்துக்கு போறது இல்லைன்னு தீர்மானிச்சிட்டாங்கண்ணே.
அவங்க மட்டும் இல்லனே, எங்க அப்பா அம்மா அப்பத்தா ராசப்பா சித்தப்பா யாருமே கிரகப்பிரவேசத்துக்கு போறதில்லைன்னு நாங்க எடுத்த முடிவை அவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க.
என்ன மலருது? சரி, இப்படி ஒரு முடிவெடுத்து அண்ணனையே இந்த விசேஷத்துல புறக்கணிக்கிறதுனால நீங்க என்ன சாதிக்க போறீங்கன்னு கேக்குறேன்.
நீ மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள வரதுக்கு ஒரு வழி வரும்னு, அதை சாதிக்கிறதுக்காக தான் நாங்க இப்படி ஒரு முடிவு பண்ணோம்.
என்னன்னு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற?
ஏமா, முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டிருந்தீங்கன்னா உங்க அண்ணன் கருத்து சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கு. எல்லாம் முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சொன்னீங்கன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
சரி வாங்க, எல்லாரும் போலாம்.
எங்கண்ணே?
நம்ம வீட்டுக்கு தான் வாங்க.
என்னண்ணே?
அங்கே அப்பா இருப்பாங்கல்ல, அப்பாவுக்கு முன்னாடி வச்சு பேசுறேன், அங்கே போய் பேசிக்கலாம். வாங்க வாங்க.
என்ன சாமி இவ்வளவு லேட்டா வர்றீங்க?
நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல பூஜையை வைக்க வேண்டாம்னு சொன்னேன். எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் பூஜையை பண்ணணும்னு, அதான் லேட்டா வந்தேன்.
இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்ல, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நீங்க போய் பூஜைக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க, வந்துருவாங்க.
அண்ணா, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதே. எதுவா இருந்தாலும் பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை பண்றது தான் ரொம்ப உச்சிதம். இப்படி கண்ட நேரத்துல பூஜை பண்ணா அவ்வளவா நல்லதுக்கு இல்ல.
சொன்னதை செய்யுங்க சாமி, போங்க. மாமா வாங்க.
உங்களுக்கு ஏன்னா இதெல்லாம்?
அவளுக்கு தெரியாதுடா அம்பி, இதெல்லாம் நாம தான் எடுத்து சொல்லணும்.
அவ புது பணக்காரர், அவ அப்படிதான் பேசுவா. அவ எப்படி சொல்றாரோ அப்படி செஞ்சுட்டு குடுக்கிற சன்மானத்தை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது என்னண்ணா? எதுக்குன்னா தேவையில்லாம அட்வைஸ் பண்ணிட்டு.
சாமி என்ன நின்னுட்டு இருக்கீங்க? போங்க, போய் பூஜை கொண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க.
சரி வாடா அம்பி,
போங்க. அப்பா, மாதவி, அப்பா அம்மா வந்திருக்காங்க. அப்பா வாங்கப்பா.
என்ன பிரசாத், எல்லாரும் வந்துட்டாங்க?
வந்துட்டே இருக்காங்கப்பா.
அம்மா அப்பா வந்துட்டாங்களா?
இல்ல இன்னும் வரல.
அட, வெளியூர்ல இருந்து நாங்களே வந்துட்டோம், உள்ளூர்காரங்க வரலன்னா?
வந்துருவாங்கப்பா, பொம்பளைங்க எல்லாம் ரெடியாகி வரணும்ல. உள்ள வாங்க. மாதவி, மாதவி வாங்கம்மா.
அப்பா
என்னம்மா எப்படிமா இருக்க?
மாதவி எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்.
மாதவி உள்ள கூட்டிட்டு போமா.
வணக்கம்
உள்ள போங்கம்மா.
அண்ணனும் அண்ணியும் இன்னும் ஏன் மகா வரல?
எனக்கு என்னமோ அவங்களும் மாமாவும் வரமாட்டாங்களோன்னு தோணுது.
என்னம்மா இப்படி சொல்ற?
ஆமாப்பா, இவர் நடந்துக்கிற விதத்து மேல அவங்க யாருக்குமே திருப்தி இல்ல. நேத்தே பாத்தீங்கல்ல, மகேஷ், ராகினி, காமு எல்லாரும் வந்து என்ன பேசிட்டு போனாங்கன்னு.
சரி, அவங்க பேசிட்டு போனதுக்காக இவங்க வராம இருக்கிறது என்னமா நியாயம்?
இல்லம்மா, அவங்க வந்துட்டு போனதை வச்சுதானே இவர் நேத்து ராத்திரி நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு கோபியை தான் வரணும்னு நினைக்கிறவங்க என் விசேஷத்துக்கு வரவேணான்னு சொன்னாரு. காமு, பரமு, ராகினி எல்லார்கிட்டயும் அவர் அதை தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படிமா வருவாங்க?
ஏமா, சம்பந்தம் காயத்ரி கல்யாணத்துல கூட இப்படிதாம்மா நடந்துச்சு. கோபி வரக்கூடாதுன்னு தான் சொன்னாரு, ஆனா அதை தாண்டி வரலையா?
இல்லப்பா, போன தடவை விஷயம் வேற. ஆனா இந்த தடவை கோபியை தான் வேணுங்கிறவங்க விசேஷத்துக்கு வராதீங்கன்னு இவர் நேரடியா சொல்லிட்டாரு.
என்னம்மா இது, விசேஷத்துக்கு அவங்க வரலன்னா மாப்பிள்ளை ஆடுற ஆட்டம் தாங்க முடியாதேமா.
சும்மாவே ஆடுவாரு, சலங்கையை கட்டி விட்டா கேட்கவா வேணும்? பாட்டு வாங்கணும்னு இருக்கு, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? வாங்க மற்ற வேலையை பார்க்கலாம், வந்தவங்களை கவனிக்கலாம். வாமா வா வா புஷ்பா.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் சொக்கையாவையும் மீனாட்சி அம்மாவையும் காணுமே.
அதுதாங்க எனக்கும் புரியல. சொந்த மகன் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அவங்க தானே முன்னாடி வந்து நிக்கணும்.
ஒருவேளை இவன் அவங்கள ஒழுங்கா கூப்பிடலையோ என்னவோ.
அப்படிலாம் ஒன்னும் தெரியலையேங்க. நல்லபடியா எல்லாரையும் கூப்பிட்டதாவும் அவங்க எல்லாருக்கும் துணிமணி எடுத்து கொடுத்ததாவும் அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டதாவும் மாதவி என்கிட்ட சொன்னாளே.
சரி, அப்ப ஏன் வரல?
தெரியலையே.
சரி வா, அவனையே போய் கேட்க.
ஆ,
ஏன்பா பிரசாத், அம்மா அப்பா இன்னும் வரலையே, என்ன விஷயம்?
அதான் வந்துருவாங்கன்னு சொன்னேன்லப்பா.
என்னப்பா இது, நீயும் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்க, இன்னும் அவங்க வரலையே. ஏமா மகா, அவங்க எப்போ வருவாங்க?
என்னம்மா பதில் சொல்லு, வருவாங்கல்ல?
தெரியல மாமா,
தெரியலையே. என்னம்மா பதில் இது?
அவங்க வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்ல மாமா.
என்னம்மா, ஏன் ஏதாவது பிரச்சனையா? இல்ல பிரசாத் அவங்க கிட்ட தப்பா பேசிட்டானா?
கோபியை தான் வரணும்னு நினைக்கிறவங்க என் வீட்டு விசேஷத்துக்கு வர வேண்டான்னு மறைமுகமா சொல்லிட்டாரு மாமா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வருவாங்கன்னு எனக்கு தோணல.
இத பாரு, சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
தெரிஞ்சதை தானங்க நான் பேசுறேன்.
என்ன தெரியும் உனக்கு? நான் எங்க அப்பா அம்மா வரக்கூடாதுன்னு சொன்னனா? அப்படி சொன்னேன்னு உனக்கு தெரியுமா?
நீங்க சொன்னதுக்கு வேற என்னங்க அர்த்தம்?
இங்க பாருமா, மாப்பிள்ளை சொன்னது மட்டும் சொல்றியே, மாப்பிள்ளைய பார்த்துட்டு போறக்காக உன் நாத்தனாருக்கு வந்தாங்களே, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்றியா?
இங்க பாருங்க, ஏன் மாமனாரும் ஏன் புருஷனும் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க யாரு நடுவுல?
அவர் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? சரியா தானே கேக்குறாரு.
இங்க பாருங்க, சரி தப்பு எதுவா இருந்தாலும் நீங்க பேசுங்க. இப்படி மூணாவது மனுஷங்களை எல்லாம் பேச வச்சுட்டு இருக்காதீங்க. கண்டவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
நானும் என் புருஷனும் உங்களுக்கு கண்டவங்க மாதிரி தெரியுமா?
மாதவி, என் வீட்டு விவகாரத்துல உன் புருஷன் எவ்வளவு குட்டையை குழப்பிருக்காருன்னு உனக்கு தெரியாது.
மகா, அனாவசியமா பேசாத, அப்புறம் நல்ல நாள் அதுமா வருத்தப்படுற மாதிரி ஆயிடும்.
பிரசாத் இரு இரு, அவகிட்ட எதுக்காக மல்லு கட்டி நிக்கிற? அவ சொன்ன விஷயம் உண்மையா பொய்யா அதை மாத்திரம் சொல்லு.
அது உண்மைதான் போல இருக்கு.
என்ன பிரசாத் இது, இப்படி எல்லாம் சொல்லாமா? கண்டிஷன் போட்டு கூப்பிட்டா யாரு வருவாங்க?
நான் சொன்னதுல என்னப்பா தப்பு இருக்கு? நான் வேணும்னு நினைக்கிறவங்க வாங்கன்னு சொன்னேன், வர வேண்டியதானே?
யாரும் அப்படியெல்லாம் வரமாட்டாங்க பிரசாத். நீ பண்ற விசேஷத்துக்கு மத்தவங்க வரணும்னு நினைச்சா நீ தான் வருந்தி கூப்பிடணும். நான் கூப்பிட்டுட்டேன், ஏன் கடமை முடிஞ்சு போச்சு, வரணும்னா வாங்க, இல்லாட்டி போங்க நல்லா சொல்ல முடியாது. அது அழகில்ல.
பிரசாத், ரிஜிஸ்ட்ரேஷன் சமயத்திலேயே அப்பாவும் அம்மாவும் வந்ததுக்கு அப்புறம் அவங்க முன்னாடி வச்சுதான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு நாங்க சொன்னோம். ஆனா நீ அவசரப்பட்டு மகா உள்பட யாருமே வராம எங்க ரெண்டு பேரையும் வச்சு ரிஜிஸ்ட்ரேஷனை முடிச்சிட்ட. அந்த தப்பு மறுபடியும் நடக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன். போப்பா, போய் உங்க அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வா.
இல்ல, நான் முந்தா நாளே அப்பாட்ட சொல்லிட்டேன்.
அது முந்தா நாள், இது இன்னைக்கு. அப்பாவ மகன் எத்தனை தடவை வேணாலும் கூப்பிடலாம். போ, போய் கூப்பிடு.
ஏங்க, அவங்கள கூப்பிடுறதுக்காக மாப்பிள்ளை இங்க இருக்கிற எல்லா வேலையும் விட்டுட்டு போகணுமா?
அவங்க இங்க வராம எந்த ஒரு வேலையும் நடக்காது மாப்பிள, நடக்கவும் கூடாது. அப்படிதான் மாப்பிள, இது பந்த பாசம் சம்பந்தப்பட்ட விஷயம். இத பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. அதனால தேவையில்லாம இதுல தலையிடாம பேசாம இருங்க.
இப்ப என்னப்பா பண்ண சொல்றீங்க? என்ன
என்ன பிரசாத் இப்படி கேக்குற? நீ போய் உங்க அப்பாவையும் அம்மாவையும் இந்த வீட்டை வாங்கியே ஆகணும்னு ஆசைப்பட்ட அப்பத்தாவையும் உன் தங்கச்சிங்களையும் கூட்டிட்டு வா. நம்ம வீட்டுல இருக்கிறவங்க வாழ்த்தாம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வாழ்த்தி என்னப்பா பிரயோஜனம்?
ஆமாப்பா, அவங்க ஏதாவது மன வருத்தத்துல வரமாட்டேன்னு சொன்னாலும் கையில கால்ல விழுந்தாவது அவங்களை கூப்பிட்டு வா. கிளம்பு.
போப்பா.
போ, அவங்க வருவாங்க, போப்பா.
டேய் சூப்பரா, இன்னைக்கு கோபியண்ணா வராரு. ஜோசிர அடி அடின்னு வெளு வெளு வெளுக்க போறாரா.
ஆமாடா, இன்னைக்கு அந்த போலி அருள்வாக்கு சொக்கர் செத்தான்டா.
இன்னைக்கு அவன் அடி வாங்குறத நம்ம கண்ணார பாக்கணும்டா. போலி காலி.
ஏய், என்ன வெட்டி பேச்சு பேசிட்டு புடுறா புடுறா. சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சோம்னா வந்தமா டியூட்டியை பார்த்தமான்னு இல்லாம போலி காலின்னுட்டு.
சாமி, நீங்க தைரியமான ஆம்பளை தானே?
என்னடா காலி? ஆமா.
வீரமான ஆம்பளை தானே?
ஆமாடா, எந்த சக்தியால என்னை ஆட்ட முடியாத அசைக்க முடியாதுடா.
அப்படியே பாருங்க.
அட கொலகார பாவிகளா, ஒலியாக்கடா, இந்த புண்ணா ஆற விட மாட்டாங்க போல் இருக்குடா. வந்துருங்க வந்துருங்கடா வந்துருங்க.
சாமி, நீங்க உள்ளே இருங்க, கோபி அண்ணா வந்தா உள்ள அனுப்புறோம்.
ஐயோ ஐயோ, ஏய் வந்து தொலைங்கடா.
ஆயிரம் ரூபாய் குடுக்குறீங்களா?
ஐயோ, ஐயாயிரம் ரூபாய் தர்றேன்டா, வந்து தொலைங்கடா.
அந்த பையன்
உள்ள வாங்க. ஐயப்பா, அம்மா.
சித்தப்பா எப்ப வந்தீங்க?
நேத்தாப்பா வந்தோம்.
மலரு, எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் அம்மாச்சி.
என் ராசாத்தி, என் கண்ணே பட்டுடு போல இருக்கே.
அம்மா, அப்பாங்க?
அப்பா கோயிலுக்கு போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு. ஏன்பா?
சும்மாதான்.
என்னன்னு?
அப்பா வரட்டும்.
சொல்லுண்ணே, என்ன விஷயம்?
அதான் அப்பா வரட்டும்னு சொல்றேன்ல. உட்காருங்க, உட்கார்.
என்ன சாமி, நான் தான் வண்டி அனுப்புறேன்னு சொன்னேன்ல.
நீ வண்டி அனுப்பிச்சு நான் வர்றதுக்குள்ள எனக்கு பழுத்துரும். அதனாலதான் முன்கூட்டியே கிளம்பிட்டேன். ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த?
அப்பா அம்மாவை கூட்டிட்டு போறதுக்காக கார் எடுத்துட்டு வந்தேன்.
வேணாம், பேசாம கிளம்பு.
ஏன் சாமி, அவங்க வராம எப்படி?
ஐயோ, சொன்னா புரிஞ்சுக்க பிரசாத், உள்ள கோபி வந்திருக்கா தெரியுமா? ஆமா பிரசாத், இப்பதான் உள்ள போறான். இப்ப நீ போனீன்னா அவனை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்புறம் விபரீதம் தான். இப்படித்தான் உன் தங்கச்சி காயத்ரி கல்யாண ரிசப்ஷனுக்கு இவன் அங்க வந்தான். என்னாச்சு? மகாவுக்கு கர்ப்பம் கலைஞ்சதுதான் மிச்சம். அதனால வேண்டாம், தயவு செய்து கிளம்பு. முதல்ல இங்க நிக்காதன்னு சொல்றேன். கிளம்பு பிரசாத்.
சரி சரி சரி, வாங்க போலாம் வாங்க.
ஆ வா கோபி, வாமா மலரு.
அப்பா.
மாமா
என்னம்மா மலரு, எப்படி இருக்க?
நல்லா இருக்க மாமா.
ம், ஏன்பா வீட்டுக்கு வான்னு வருந்தி வருந்தி எவ்வளவோ முறை கூப்பிட்டுருக்கேன், அப்ப வரல, இப்ப நீ வந்திருக்க. ம், அண்ணனோட கிரகப்பிரவேசத்துக்கு நீங்க எல்லாம் போங்கன்னு சொல்லத்தானே வந்திருக்க.
அப்பா,
ஒரு நெருக்கடியான நேரத்துல நீ வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நீ எதுக்காக வந்திருக்கேன்னு எனக்கு தெரியாதா? தாய் அறியாத பிள்ளையா, நூல் அறியாத சேலையா, உன்னை எனக்கு தெரியாதா?
நீங்க சொல்றது சரிதான்ப்பா. நீங்க எல்லாரும் அண்ணனோட கிரக பிரவேசத்துக்கு போலேன்னு கேள்விப்பட்டேன். அதுக்காகத்தான் உங்களை அனுப்பிச்சு வைக்கிறதுக்காகத்தான் நாங்க வந்தோம்.
இந்த பாரு, கிரகப்பிரவேசத்துக்கு போகக்கூடாதுன்னு நாங்க யாரும் தீர்மானம் பண்ணல. அப்படி ஒரு சூழ்நிலையில உங்க அண்ணன் எங்களை தள்ளி விட்டுட்டான். யார் யார் கோபி வேணுங்கிறீங்களோ அவங்க கிரகப்பிரவேசத்துக்கு வர தேவையில்லை அப்படின்னு உங்க தங்கச்சிங்கிட்டே வெளிப்படையா சொல்லிட்டான். அப்புறம் எப்படிப்பா நாங்க போவோம்?
மாமா, நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு இல்ல மாமா.
தெரியுமா, நான் எடுத்தது நல்ல முடிவு இல்லதான். அதை தவிர எடுக்கிறதுக்கு வேற எந்த முடிவும் இல்லையே. பிரசாத் எனக்கு வேற வாய்ப்பே கொடுக்கலையே. நான் என் நியாயத்தை சொல்றேன், நீங்க உங்க நியாயத்தை சொல்லுங்க. எது சரின்னு பேசி முடிவு பண்ணணும்னாவது பிரசாத் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா உட்கார்ந்து பேசியிருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் அவன் சந்தர்ப்பமே கொடுக்கலையே. உங்க நியாயத்தெல்லாம் நீங்க பேசாதீங்க. பூவா தலையா ரெண்டுத்துல ஒண்ணு தேர்ந்தெடுங்க. நியாயங்கிறது ரெண்டுல ஒன்னா இருக்கணும்னு அவசியம் இல்லப்பா. நடுவாந்திரமா கூட இருக்கலாம், இல்ல ரெண்டுமாவும் கூட இருக்கலாம். அதெல்லாம் பத்தி யோசிச்சு பார்க்கறதுக்கு பிரசாத் தயாரா இல்ல.
நியாய அநியாயத்தை பத்தியெல்லாம் எந்த கவலையும் படாம கண்மூடித்தனமா தான் சொன்ன விஷயத்தையே சொல்லி சொல்லி எங்களை இந்த முடிவை எடுக்க வச்சது பிரசாத் தாம்மா.
அப்பா, ரோட்ல ஒருத்தர் கண்ணு தெரியாதவர் ரோட்டை கிராஸ் பண்ண முடியாம தடுமாறிக்கிட்டு இருந்தாருன்னா நம்ம அவர் கைய பிடிச்சு ரோட்டை கிராஸ் பண்றதுக்கு நம்ம உதவுறது இல்லையா? அது மாதிரி தானப்பா இந்த விஷயமும். அண்ணனுக்கு நியாயம் தெரியலன்னு சொல்றீங்க, அவர் எடுக்கிற முடிவெல்லாம் சரியில்லைன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? ஏன் பக்கத்துல நிக்கிறத விட்டுட்டு அவர் பக்கத்துல அவர் கூட தானப்பா இருக்கணும். அவர் கூட இருந்து அவரை நீங்க தானப்பா சரி பண்ணணும். கிளம்புங்கப்பா, முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு போயிட்டு வாங்க.
ஏன்டா நீ புரியாம பேசிட்டு இருக்க? நான் உதவி செய்ய கையை நீட்டினா அவன் கையை பிடிக்கணும்ல, பிடிக்க மாட்டேங்கிறானே, உதறில்ல விடுறான்.
மாமா, சின்ன பிள்ளைங்களுக்கு மருந்து கொடுக்கும்போது மருந்து கசக்குதுன்னு கைய காலை உதைக்கும், மருந்தை குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கும். பிள்ளைய மடியில போட்டு அமுக்கி மல்லு கட்டி வாயை திறந்து மருந்த சங்கல ஊத்தி குடுக்கறது இல்லையா? அவரு கைய உதறினா என்ன மாமா, நீங்க கெட்டியா புடிச்சுக்க வேண்டாமா?
பிடிச்சுக்கலாமா? தாராளமா பிரசாத் கையை பிடிச்சுக்கலாம். அவன் கையை பிடிச்சுக்கிட்டு கூட்டிட்டு போகணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா அவன் என் கையை பிடிக்க மாட்டேங்கிறானேம்மா. கோபியோட கையை யார் யார் பிடிக்கிறாங்களோ அவங்க கையெல்லாம் உதறணும்னு சொல்றான் அவன். அதுதான் பிரச்சனையா இருக்கு. கோபியை தொட்டுட்டு வரவங்க என்ன தொடாதீங்க, அது பெரிய தீண்டாம கொடுமையாலமா இருக்கு. இதை என்ன அனுமதிக்க சொல்றியா?
நிச்சயமா அனுமதிக்க கூடாது பெரியப்பா. இந்த வீட்ல இருக்கிறவங்க மேல நான் அன்பா இருக்கணும்னா கோபி மேல நீங்க யாரும் அன்பா இருக்க கூடாதுன்னு பிரசாத்தனை எப்படி பெரியப்பா கண்டிஷன் போடலாம்? இப்படி எல்லாம் கண்டிஷன் போட்டு அன்பை அடைச்சிட முடியுமா?
இங்க பாரு காமு, நீ பேசுறது சரியில்லை. எனக்கு ரொம்ப தெளிவா தெரியும். அண்ணனை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் எங்கூட பேசுறதோ இல்ல பழகுறதோ அவருக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அவரோட பிரச்சனை என்னன்னா, நான் அவரை பார்க்க கூடாது, அவர் வீட்டு விசேஷத்துக்கு வரக்கூடாது, இது ரெண்டும் தானே. இதை ஈஸியா சரி பண்ணிக்க முடியுமே. நான் போகாம இருந்துடுறேன், நான் ஃபங்க்ஷனுக்கு வராம இருந்துடுறேன், அந்த பிரச்சனை சரியாயிர போகுது. ஆனா நீங்க தான் அந்த பிரச்சனை எல்லாம் பெருசாக்கி என்னைய முன்னாடி நிப்பாட்டி நீங்க ஏன் இதுக்கு போக மாட்டேன்னு சொல்றீங்க? மறுபடியும் சொல்றேன், இதுதான் பிரச்சனை பெருசாக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? அண்ணன் பக்கம் யாரா இருக்கா, என் பக்கம் யாரா இருக்கா அப்படின்னு ஒரு பிரிவு வந்து கோபியா பிரசாத்தான்னு வந்து நிக்கும். இது நம்ம குடும்பத்துக்கு நல்லதா?
அப்படி நிக்க கூடாதுங்கிறக்காகத்தானே நாங்க இந்த முடிவையே எடுத்தோம். கோபி மத்த விசேஷங்களுக்கெல்லாம் உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு அவன் சொன்னப்போ நாங்க வருத்தப்பட்டோமே ஒழிய அவன் கூப்பிட்ட விசேஷங்களுக்கெல்லாம் நாங்க போகாமையா இருந்தோம்? போகத்தானே செஞ்சோம். இந்த விசேஷம் அப்படி இல்லப்பா. இந்த வீட்டை வாங்கினதுக்கே ஒரு காரணம் இருக்கு. நம்ம குடும்பம் நல்ல விதமாகவும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழணுங்கிறக்காகத்தானே இந்த வீட்டையே வாங்கினது. எந்த நோக்கத்துக்காக இந்த வீட்டை வாங்க சொன்னனோ அந்த நோக்கத்தையே இவன் கெடுத்துருவான் போல இருக்கே. அப்படி இருக்கும்போது எப்படி கோபி இந்த வீட்டு கிரக பிரவேசத்துக்கு போறது?
அதே தான் அப்பதான் நானும் சொல்றேன், நம்ம வீடு ஒத்துமையா இருக்கணும்னா நீங்க எல்லாரும் கிளம்பி கிரக பிரவேசத்துக்கு போகணும், போயிட்டு வாங்க.
ஆனா அவன் உன்னை வேண்டாங்கிறானே. நீ இல்லாம அந்த ஒத்துமை எப்படிடா சாத்தியப்படும்?
நான் இல்லாதப்ப அந்த ஒத்துமைக்கு சாத்தியம் இல்லைன்னா அப்ப அண்ணன் இல்லாதப்ப மட்டும் அந்த ஒத்துமை எப்படிப்பா சாத்தியமாகும்?
அப்பா, அண்ணன் கிட்ட என்னை சேர்த்துக்கிறதுக்காக நீங்க பேசுறது நியாயம், அது நல்ல விஷயம். ஆனா அண்ணன் என்னை சேர்த்துக்கலைங்கிறதுக்காக அண்ணனை நீங்க எல்லாருமே ஒதுக்குறது எப்படிப்பா நியாயமாகும்? அப்புறம் அண்ணன் எடுக்கிற முடிவுக்கும் நீங்க எடுக்கிற முடிவுக்கும் என்னப்பா வித்தியாசம் இருக்கு?
கோபி, உங்க அண்ணன் எடுத்த முடிவுக்கும் நாங்க எடுத்த முடிவுக்கும் வித்தியாசம் இருக்குடா. உங்க அண்ணன் உன்னை அத்து விடணுங்கிறதுக்காக அந்த முடிவு எடுத்திருக்கான். நாங்க நீ நினைக்கிற மாதிரி உங்க அண்ணனை அத்து விடணுங்கிறதுக்காக அந்த முடிவு எடுக்கல. உங்க அண்ணன் திருந்தணுங்கிறதுக்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம்.
அப்பா, இப்படியே விட்டுட்டு போனா அண்ணன் அவர் நினைச்சது சரிங்கிற முடிவுக்கு வந்துருவாரு. அது தப்புன்னு அவருக்கு புரிய வைக்கணும். அது அவருக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நாங்க போக வேண்டாம்னு தீர்மானிச்சோம்.
அண்ணே, இந்த விஷயத்தை இப்ப புரிய வைக்கலனா பின்னாடி எப்பவுமே புரிய வைக்க முடியாம போயிரும்ண்ணே.
சரிம்மா, நான் கேக்குறேன், அண்ணனுக்கு புரிய வைக்கணும் புரிய வைக்கணும்னு சொல்றீங்கல்ல, சரி நீங்க புரிய வைக்கிறீங்க, அண்ணனுக்கு அது புரியவே இல்லை, இல்ல அவர் புரிஞ்சுக்கவே விரும்பல, அப்ப என்ன செய்ய முடியும்? நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருந்து அவரை ஒதுக்கி வச்சிருவீங்களா? அப்படி ஒதுக்கி வச்சுட்டா என்ன நடக்கும்? ஓ, கோபிக்காக நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வராம இவங்கெல்லாம் நம்மளை புறக்கணிச்சுட்டாங்களே, இவங்க கூட நம்மளுக்கு என்ன உறவுன்னு உங்களை எல்லாம் அவர் ஒதுக்கி வச்சிருவாரு. பரவாயில்லையா? அது நல்லாவா இருக்கும்? சரி, இப்ப நான் இல்லாம நீங்களா எவ்வளவு ஃபீல் பண்ணீங்க? இந்த வீட்டுக்குள்ள நான் வந்த பிறகு அண்ணன் வரமாட்டார்ல, அப்ப அண்ணன் இல்லைன்னு சொல்லி நம்மளாம் ஃபீல் பண்ண மாட்டோமா? அப்ப அண்ணன் இல்லாம இந்த வீட்டுல நாங்க இருந்தா மட்டும் அது ஒத்துமையான குடும்பமா?
அண்ணே, இவ்ளோ பேரும் போகாம இருக்கும்போது அண்ணன் என்ன ஏதுன்னு யோசிக்க மாட்டாரா? அதுக்காகத்தானே இதெல்லாம்.
அதைத்தான் மகேஷ் நானும் சொல்றேன். இவ்வளவு பேரும் போகாம இருக்கும்போது ஏன் வரலைன்னு அவர் யோசிச்சு ஒரு தப்பான முடிவுக்கு போய் உங்களை அவர் ஒதுக்கிட மாட்டாரா? நீங்களும் பரவாயில்ல அண்ணன் அப்படியே போட்டுன்னு சொல்லி அடுத்த வேலையை பார்க்க போயிருவீங்களா?
கோபி, ஏன் இப்படிலாம் பேசுற?
அம்மா, அப்படியெல்லாம் எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறத நான் இப்படி பேசுறேன். அம்மா, எனக்கு அண்ணனுக்கு என்ன நேரடி சண்டையா? அப்படி நேரடி சண்டையா இருந்துச்சுனாக்க நான் அண்ணன் கூட நேர்ல உட்காந்து அதை பேசிக்கிச்சு சரி பண்ணிருப்பேன். அது ஒரு நாள் ரெண்டு நாளே சரியாயிருமா? ஆனா அண்ணன் ஒரு மூட நம்பிக்கையில இருக்காரு. இதை மூட நம்பிக்கைன்னு கூட சொல்லக்கூடாதுமா, ஒரு மூடனை நம்பிக்கிட்டு இருக்காரு. அதை எப்படி சரி பண்ண முடியும்? அதுக்கு கொஞ்சம் நாளாகும். அதுக்கு நீங்க எல்லாரும் பக்கத்துல இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் அவருக்கு தெளிவுபடுத்தினா தானே சரியாகும். அதனாலதாம்மா சொல்றேன், முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு கிளம்பி போயிட்டு வாங்க.
அண்ணே, உன்னை உள்ள சேர்க்கணுன்றதுக்காக தான் நாங்க இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கோம். கடைசியா நீயே எங்களை போக சொல்ற?
அம்மா, நான் அண்ணன் கூட சேரணுங்கிறதுக்காகத்தான் உங்க எல்லாருமே அங்க போக சொல்றேன். நீங்க அங்க போகலைனாக்கா எனக்கா அங்க போய் யார் பேசுவா? இப்ப நீங்க எல்லாருமே எனக்காகத்தான் போல எனக்காகத்தான் போலன்னு சொல்றீங்களே, இது நெகட்டிவான அப்ரோச்மா. இத கொஞ்சம் பாசிட்டிவா யோசிச்சு பாருங்க. எனக்காகத்தான் நீங்க இந்த கிரகப்பிரவேச விசேஷத்துக்கே போறீங்கன்னா நீங்க எப்போ அண்ணன் கூட தானே இருப்பீங்க. அண்ணன் கூட நீங்க இருந்தீங்கன்னா அண்ணன் கிட்ட அப்பப்ப என்னை பத்தி பேசி பேசி என்னையும் அண்ணனையும் ஒண்ணு சேர்க்க முடியும் இல்லையா? இப்ப நீங்க போகாம இருந்தா அந்த வாய்ப்பை இழந்துருவோம். உங்க எல்லாரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க இந்த கிரகப்பிரவேசத்துக்கு போகலைன்னா இந்த குடும்பம் ரெண்டு பட்டு போயிடும். உங்க கை கால விழுந்து வேணாலும் கேட்கிறேன், தயவு செஞ்சு இந்த விசேஷத்துக்கு போயிட்டு வாங்க.
அண்ணனை தனிமைப்படுத்தி இன்னும் என்னையை தனிமைப்படுத்திடாதீங்க. ப்ளீஸ் போயிட்டு வாங்கப்பா. எனக்காக எனக்காக போயிட்டு வாங்க.
போறோம்டா. சரிம்மா, எல்லாரும் கிளம்புங்க.
பெரியப்பா,
நாம கிரகப்பிரவேசத்துக்கு போகலாமா? கோபியை மறுபடியும் இந்த வீட்டுக்கு கொண்டு வரத்துக்கு உண்டான வழியை தேடி தான் போறோம். கிளம்புங்க. ஆ, அதான் அவன் பிரசாத் வாங்கி கொடுத்த உடுப்பெல்லாம் எடுத்து மாட்டிட்டு கிளம்புங்க. கோபி, போறோம்டா, உனக்காக போறோம்டா.
சரிப்பா, நீங்க எல்லாரும் அப்படியே கிளம்புங்க. நானும் மலரும் அப்படியே வீட்டுக்கு போறோம்ப்பா. ஏன்னா என்னடா இன்னும் வரலேன்னு சொல்லி அண்ணன் எப்ப வேணாலும் இங்க வீட்டுக்கு வரலாம். அவர் வர்றதுக்கு நான் கிளம்புறோம்ப்பா. அப்பா, நாங்க போனதுக்கு அப்புறம் எந்த காரணத்தை கொண்டு இந்த முடிவை மாத்திராதீங்க.
மாத்த மாட்டோம்டா. பாதை மாறி போயிடக்கூடாதுன்னு நீ தான் சுட்டி காட்டிட்டல்ல, பாதையை மாத்த மாட்டோம்டா. தைரியமா போயிட்டு வா.
சரிப்பா, நல்லபடியா போயிட்டு வாங்க.
வரேன் மாமா, வரேன் வரேன் மச்சி,
வரேன் வரேன்.
சரிப்பா.
ம்.
வரேன்.
போங்கம்மா, உடுப்பெல்லாம் மாத்திட்டு வாங்க, கிளம்புவோம்.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.